ஹாய், இது Ammavin Gramathu Samayal. இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டுக்க டேஸ்டான ஒரு பட்டாணி குருமா பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்: ஒரு 2 தக்காளி, ஒரு பெரிய பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய். இது வந்து காலிஃப்ளவர், குடமிளகா. தேவையான போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அப்புறம் சோம்பு, பட்டை, ஏலக்காய், 2 கிராம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபேன் பற்ற வச்சுட்டு ப்ரெஷர் ஃபேனில் வச்சுக்கலாம். ஒரு 3 கரண்டி எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 கிராம்பு போட்டுக்கலாம், ஏலக்காய், பட்டை, சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே பல்லாரி போட்டுக்கலாம். பல்லாரி கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய்கறியெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடணும்.
எல்லா காய்கறியும் நல்லா ஒன்று போல் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 ஸ்பூன் வத்தப்பொடி. காரத்தை பார்த்துக்கிட்டு உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு பொடியும் போட்டு நம்ம எல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ அந்த பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியோட அவிச்சு வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன்றா எல்லா பக்கம் மசாலா பொருள் சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுருங்க. பட்டாணி போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுருங்க. இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம பட்டாணி போட்டதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் வச்சுட்டு நல்லா மசிச்சு போட்டால் இந்த குருமா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்காக நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா இப்படி மசிச்சு அதில் போட்டுறலாம். போட்டுட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். மசித்த பட்டாணியை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். விசில் போட்டு ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வச்சாச்சு. இப்போ குக்கர் விசில் எடுத்துகிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இந்த தேங்காயில் கசகசா போட்டு அரைச்சிக்கிறோம். ஒரு சின்ன பீஸ் அச்சு வெல்லம் டேஸ்ட்டுக்காக. இப்போ ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். உப்பு காரம் உங்கள் தேவைக்கேற்ப பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ புதினா இலை, மல்லி இலை, கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு சுவையான சப்பாத்தி குருமா ரெடி. இப்போ நம்ம வச்ச பட்டாணி குருமா ரெடி ஆயிட்டு, சப்பாத்தி ரெடி ஆயிட்டு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்தி குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தான பட்டாணி குருமா, சுவையான குருமா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.